Hey Amarnath. So IPO வந்து ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் பிசிசிஎல்லுக்கு. மோர் தென் 100 டைம்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் வந்திருக்கு. அது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னாக்கா அமகே சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப புவராக இருக்குது. அதுவும் அந்த டீட்டெயில் பார்க்கலாம். அப்புறம் Nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி அன்எக்ஸ்பெக்டடாக வந்து நாளைக்கு வந்து லீவ் விட்டாங்க. இதில் மும்பையில் வந்துட்டு லோக்கல் முனிசிபல் எலெக்ஷன் அப்படின்றதுனால வந்துட்டு லீவு. ஸோ அதனால் எக்ஸ்பைரி வந்து ஒன் டே ப்ரீபோன் பண்ணது. ஸோ இன்றைக்கி பாசிட்டிவாக முடிஞ்சிருக்க வேண்டியது. எக்ஸ்பைரி தையத்தக்கால வந்து Nifty ஒரு 200 பாயிண்ட் ஆடி கடைசியில் வந்து ஒரு மார்ஜினில் 66 பாயிண்ட் நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. இது வந்துட்டு அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பார்த்தா நேற்று மாதிரியே வந்து கிட்டத்தட்ட 1:1 அப்படின்ற கணக்கில் வந்து ஒரு நெக் டு நெக்கில் வந்து நீயா நானோ அப்படின்ற மாதிரி வந்து எல்லாமே இருக்குது. எல்லா டீட்டெயில் வந்து நம்ம வீடியோக்களை டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்பவுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவனுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். அந்த மாதிரியான பேச்சுக்கெல்லாம் கேட்காம வந்து ஓன் டெசிஷன் எடுக்கணும். ஸோ இந்த புரிதலோட வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எகை வழக்கம் போல் ரெகுலராக கேட்குற மாதிரி ஒரு தாழ்மையான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ரெண்டே கிளிக்கு செய்வீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஐபிஓலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அமகி பார்த்துடலாம். ஸோ இது வந்து நேற்றே நான் சொல்லியிருந்தேன். இது வந்து cloud Mumbai base, sorry Bangalore based வந்து க்ளவுட் பேஸ்டு வந்து ப்ரொவைடர். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மீடியாவுக்காக சர்வீஸ் பண்ணுறது போத் டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷ்னலாக வந்து ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதனுடைய ஐபிஓ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெக்கார்ட் பண்ணுற டைக்கும் வர பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டைம் கூட சப்ஸ்கிரிப்ஷன் இல்லை, ஒன் டைம் சப்ஸ்கிரிப்ஷன் கூட வரல. ஆக்சுவலாக வந்து இந்தளவு பூரா வந்து சம்டைம் வந்து ஐபிஓ வந்து நிறுத்திடுவாங்க. பட் ஸ்டில் வந்து நாளைக்கு வரைக்கும் இதோட, நாளைக்கு இன் சென்ஸ் 16ஆம் தேதி வரைக்கும் இதோட சப்ஸ்கிரிப்ஷன் டேட் வந்து இருக்குது. ஸோ அது வரைக்கும் எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். இதோடைய ஷெட்யூல் வந்து 21ஆம் தேதி வந்து ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. தென் வந்துட்டு இது வந்துட்டு Bharat BCCL, Bharat coking limited. So இது பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து செமைய 146 டைம் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்துருக்கு. ஸோ டே ஒன்லேருந்து இது வந்து செம்மையாக வந்து இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டியிருந்தாங்க. எஸ்பெஷலி வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்லலாம். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா 258 டைம் இதெல்லாம் வந்துட்டு இதில் வந்துடும், எம்எஃப்எல்லாம் இதில் வந்துடும். ஸோ பிஎஸ்யூ இந்த எல்லாம் வந்து எம்எஃப்என் நிறையவே இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க, இன்னும் ரொம்ப சேஃப் சைடில் இருக்கும் அப்படின்றதுனால. ஸோ இன்வெஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்ப ரொம்ப ஒரு சேஃப் சைடு ப்ளேன்ற மாதிரி எடுத்துப்பாங்க பிஎஸ்சின்றதுனால. இன்னொன்று வந்துட்டு ரேட் திரும்ப திரும்ப சொல்கிறது 21, 23. ஸோ இது என்ன ரேட்டில் வந்து முடியுதுன்றது நமக்கு மோஸ்ட்லி நாளைக்கு தெரிஞ்சிடும். அது இதோடைய லிஸ்டிங் வந்துட்டு 16ஆம் தேதி நாள் அன்னைக்கு இருக்குது. ஸோ அன்றைக்கி எப்படி பெர்ஃபார்மன்ஸ், லிஸ்டிங் டே பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்முடைய வழக்கம் போல் Nifty க்கு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸஸ் பார்த்தலாம். ஸோ இன்றைக்கி Nifty 66 பாயிண்ட் வந்து நெகட்டிவாக முடிஞ்சிருக்கு. லார்ஜ் கேப் வந்து 40 பாயிண்ட்டு. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து expiry day, Sensex expiry day. So அந்த கூத்து வந்து கொஞ்சம் இன்றைக்கி இருக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு மைனஸில் முடிஞ்சிருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. மற்றபடி இது பாசிட்டிவாக முடிஞ்சிருக்க வேண்டியது. எதனால் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நேற்று சொல்லியிருந்தேன் ஒரு கொஞ்சம் பாசிட்டிவிட்டிக்கான சைன் தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இது ஃபண்டமெண்டல் பேஸ் பண்ணியோ டெக்னிக்கல் பேஸ் பண்ணியோ கிடையாது, ஒரு பியூர்லி இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதோட ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி மிட் கேப் வந்து ஒரு மார்ஜினலாக ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டீசெண்டாக பாசிட்டிவ் முடிஞ்சிருக்கு. ஸ்மால் கேப்பும் ஒரு பாசிட்டிவ், மைக்ரோ கேப் வந்து மார்ஜினல் நெகட்டிவ், அவ்வளோதான். ஸோ ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி பாசிட்டிவாக வந்து ஒரு மினிமம் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்க வேண்டிய ஒரு மார்க்கெட் தான் இன்றைக்கி. விக்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து 1.70% வந்து ரைஸ் ஆகிருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது நேற்று என்ன சென்டிமெண்ட்டில் மார்க்கெட் இருந்ததோ அதே சென்டிமெண்ட்டில் தான் மார்க்கெட் இருக்குது. இந்த சென்ஸ் மார்க்கெட்டில் எந்த ஒரு பாசிட்டிவிட்டியும் கிடையாது, எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. மேபி இது வந்து ஒரு கன்சால்டேஷன் ஆகிற இடமா கூட இருக்கலாம். இன்றைக்கி ஏதாவது இன்றைக்கி நாளைக்கு வந்து யூஎஸ் மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவ் முடிஞ்சது அப்படின்னாக்கா நம்ம ஃப்ரைடே வந்து ஒரு ஈவன் நல்ல ஒரு கேப் அப் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ I feel presently வந்துட்டு இதோடைய டவுன்ஃபால் வந்து இப்போது டெம்பரவரியாக முடிஞ்சிருக்குன்னு தான் சொல்லுவேன். பட் ஃப்ரைடே எப்படி ஆகும்னு தெரியாது எனக்கு. இதுக்கு மேலே நாளைக்கு எப்படி இருக்கும் ஜியோ பொலிட்டிக்கலி, ஏன்னா ஈரான் இஷ்யூ கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. ரஷ்யா கூட வந்துட்டு ஏதோ யூஎஸ் ஷிப் வந்து டெஸ்ட்ராய் பண்ணதாக ஒரு அன்கன்ஃபார்ம்டு நியூஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே கொஞ்சம் ஒரு ரிப்பிள் ஃபேக்டர் வந்துட்டு கண்டிப்பாக வந்து க்ரியேட் பண்ணும். ஸோ அதனுடைய தாக்கம் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ ஃப்ரைடே வந்து வேறு எந்த மேஜர் இல்லைன்னாக்கா பாசிட்டிவாக வரதுக்கு சான்சஸ் இருக்குது. தென் செக்டோரல் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ண செக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சொல்லலாம். ஒன்று வந்து மெட்டல், இன்னொன்று வந்து பிஎஸ்சி பேங்க். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மோர் தென் 2% வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக வந்து முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி நெகட்டிவ் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா Nifty IT -1.08. So கிட்டத்தட்ட ஒரு பாதி செக்டர் பாசிட்டிவாகவும் பாதி செக்டர் வந்து நெகட்டிவாக முடிஞ்சிருக்கு. பட் ஓவராலாக பார்க்கும்போது எகெயின் வந்து நீயா நானா ஒரு இழுபறி நிலையில தான் மார்க்கெட் இருக்குது. ஸோ இதெல்லாமே சார்ட்டில் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ Nifty யை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னாக்கா 25,400, ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் வந்து 25,850. கிட்டத்தட்ட ரெண்டுக்கும் நடுவில் வந்து மாமியார் மருமகளுக்கு நடுவில் வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி வந்து Nifty ரெண்டுக்கும் நடுவில் ரெசிஸ்டன்ஸுக்கும் சப்போர்ட்டுக்கும் நடுவில் வந்து நின்றுட்டுருக்கு.
எங்கே போகுன்றது இப்போதைக்கு டிசைட் பண்ண முடியாது. இப்போ இருக்கிற ப்ரெசண்ட்டு கண்டிஷனில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இருக்கிற ரேஞ்சு இந்த 25,650 வந்து ஒரு மைனஸ் சப்போர்ட் ஆக்ட் பண்ணும். பாருங்க, இது பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக இந்த ஜோனில் பாருங்கள், நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்த இடமா இது இருக்குது. இங்கே பிரேக் பண்ணலை. ஸோ இதுவே வந்து ஒரு ஒரு இங்கேருந்து மேலே வரதுக்கு சான்சஸ் இருக்குன்ற மாதிரி தான் காட்டுது. தென் வந்து பேங்க், ஸோ ஆல்ரெடி நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது, பேங்க் வந்து கொஞ்சம் நல்லா சாலிடாக இருக்குது, பெரிய அளவில் நெகட்டிவ் ஒன்றும் கிடையாது, பேலன்ஸ் பண்ணுது. அங்கே ஏதோ ஒன்று ரெண்டு மூணு ஸ்டாக் வந்து அப்படி இப்படி இருந்தால் கூட வந்துட்டு ஒன்று ஏறினா ஒன்று இறங்குறது, இன்னொன்று இறங்குனா இன்னொன்று ஏறுதுன்ற மாதிரி வந்து ஒரு பேலன்ஸ்டாக வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. கரெக்டாக இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சப்போர்ட் வந்து 58,850க்கும் ரெசிஸ்டன்ஸ் 60,100க்கும் நடுவில் வந்து இப்போது இருக்குது. தென் Nifty ஐடி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ப்ரெசண்ட்டு ப்ளேஸில் வந்து 37,800 இந்த ரேஞ்சில் நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த சப்போர்ட் வந்து உடைக்காமல் வந்து தாக்கு பிடிச்சிட்ருக்கு. ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சுன்னா போகிறோம், மார்க்கெட் வந்து நல்ல ஒரு ரீபவுண்ட் வந்து மேலே வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்றது தான் இதை காட்டுது. Because இது ரெண்டுமே வந்து ஒரு ஹெவி வெயிட் செக்டர் வந்து Nifty யில். தென் ஸ்மால் கேப் பார்க்கும்போது நல்லாவே வந்து ஒரு நல்ல ஒரு க்ரீன் கேண்டில் ஃபார்மாக இருக்குது. 16,200 வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்லியிருந்தேன். ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேண்டில் வந்து நல்ல ஒரு டிசைசிவ் க்ரீன் கேண்டிலாக தெரியுது. ஸோ இங்கேருந்து வந்து மார்க்கெட் கொஞ்சம் திரும்புறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுது அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவிட்டி எனக்கு தெரியுது. சார்ட்டில் வந்து பெரிய அளவுக்கு இன்னும் கன்ஃபர்மேஷன் கிடைக்கல. எகைன் ஃபண்டமெண்ட்லையும் பெரிய அளவில் ஒன்றும் கிடையாது. பட் வந்து மேலே வருன்ற மாதிரி ஃபீல் தான் மார்க்கெட் வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ இது நம்ம சங்கதி. தென் யூஎஸ் மார்க்கெட் பார்க்கும்போது நேற்று DOW வந்துட்டு நல்லாவே கொஞ்சம் அடி வாங்கியிருந்தது, -398 பாயிண்ட்டு. S&P500 வந்து -13 பாயிண்ட்டு, NASDAQ composite வந்து -24. பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேயே வந்து இருக்குது. இது நேற்று மைனஸ் வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்க முடியும். அதே மாதிரி S&P500 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நியர் ஆல் டைம் ஹையில் வந்து அது இருக்குது. தென் NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸ் பாருங்கள், அந்த ரேஞ்சில் வந்து எப்படி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கு பாருங்கள், 23,700 இந்த ரேஞ்ச் வந்து பிரேக் பண்ண முடியாமல். ஸோ இதுவும் வந்து பெரிய அளவில் நெகட்டிவ் கிடையாது. ஸோ யூஎஸ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் நெகட்டிவிட்டி எதுவுமே கிடையாது. ஸோ கொஞ்சம் பாசிட்டிவ் சென்டிமெண்ட் அதாவது வந்தது அப்படின்னாக்கா நல்லாவே வந்து அகைன் அவங்கள ஒரு ஆல் டைம் ஹை க்ரியேட் பண்ணும். ஸோ இன்டர்ன் வந்து நமக்கு பாசிட்டிவ் முடியும். யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா 99.07 இருக்குது. நம்ம யூஎஸ்டினா 90.23 இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது வந்து எல்லாமே வந்து ஒரு கொஞ்சம் வந்து பாசிட்டிவிட்டி மவுண்ட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஆப்ஷன்ஸ் ஆஃப் நெகட்டிவிட்டி அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ நாளைக்கு வந்து மார்க்கெட் ஹாலிடே, நமக்கு வந்து பொங்கல் நல்லா சந்தோஷமாக கொண்டாடுங்க. ஃப்ரைடே வந்து அதே சந்தோஷத்தோடு வந்து நம்ம மீட் பண்ணுவோம். Until then, bye.